ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம். அதனால சாமி ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு வழுக்கு கழுவிட்டு சாமி கும்பிடலான்னு சாமி ஃபோட்டோலாம் தொடச்சுங்கிறேன். அங்கேருந்து பொட்டு வைக்க முடியாது, அதனால தான் எனக்கு ஹைட்டு பத்தாது. அதனால தான் கைட்டி கையில் எடுத்து வச்சு தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டு மேலே மாட்டிடுவேன். எப்பவுமே நான் அது போல தான் செய்வேன். எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. மாட்டணும். ஹைட்டு பத்தாது, எவ்வளோ மாட்டி. அதுக்கு தாங்க முன்னாடி காம்ப்ளான் குடிச்சிட்டேன்னா ஹைட்டாக வந்தாங்க. பூவெல்லாம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சாமி வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுண்டல் வாங்கிட்டு வந்திருக்கேன். சுண்டல் வச்சுட்டு படிச்சிடலாம். சரி வாங்க.
அருமையான காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
டைம் 5. திருவண்ணாமலை தீபம் ஏற்றத்துக்கு எல்லாம் சுற்றி வச்சுட்டாங்க. நான் எப்பவுமே ஃப்ரெண்ட் திருவண்ணாமலையில் வழுக்கு ஏற்றிட்ட பிறகு தான் என் வீட்டில் நான் வழுக்கு ஏற்றுவேன். அந்த இடத்துல நான் ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சுருப்பேன். அவங்க ஏற்றிட்டுமே நானும் வழுக்கு ஏற்றிடுவேன். இது எதுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து பெரியவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, 5 வழுக்கு புது வழுக்கு வாங்கின்னு வந்து, இதுக்கு முன்னால் நீங்கள் யூஸ் பண்ண வழுக்கு இல்லாத புது வழுக்கு வாங்கின்னு வந்து அது பூ வச்சு நீங்கள் வழுக்கு சாமி போட்டான்னு வச்சுடுங்க, அது நல்லது நடக்கும் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இது போல் பண்ணியிருக்கேன். இது அவங்க வழுக்கு ஏற்றுந்து நானும் ஏற்றிடுவேன்.
அது இதோ இன்னும் சற்று நேரத்திலே இங்கே எம்பெருமான்
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஹரோகர ஹரோகர ஹரோகர. ஹரோகர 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 ஹரோகர. இருப்பா இருப்பா, கருப்பு இது பண்ணிட்டு கொஞ்சம்.
இன்னைக்கு கிருத்திக் கூட இருக்குதுப்பா, போடுப்பா அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா. அரோகரா, அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
பிரசாதம் இந்த வாங்க. இந்தப்பா, கிண்ணங்க. இந்தா, இந்தாக்கா. தட்டை நசுக்கிட்டுக்கிறேன். இந்தாக்கா. அது அப்பா கூப்பிடுது பாரு.
சரண், சேட்டா.
சாமி கும்பிடு, சாமி கும்பிட்டு சாப்பிடு, சாமி. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சஞ்சீவ் சர்னு சாப்பிட்டு வா, அந்த நாலு பேருக்கு போட்டு தருவா பிரசாதம். முன்ன கூட இருக்குது, எடுத்து வச்சுக்கிறேன்.